U T K channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கோம்னா, pollachi யிலிருந்து வால்பாறைக்கு போகிற வழியில ஆழியாறில் இருக்கிற ஆழியார் அறிவு திருக்கோயில், அதாவது உணர்வு கோயில்.
ஆ இருக்கட்டும் சார், ஆ
இது வந்து கோயமுத்தூர் மாவட்டத்தில் இருக்கு. vedhanthiri maharishi அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இந்த அறிவு திருக்கோயிலை கட்டியிருக்காங்க.
மேடம்.
இந்த இடத்துக்கு போனோன்னு தான் எனக்கு தோணுச்சு, வாழ்க்கை என்பது என்ன?
ஆ இல்லை மேடம்,
அங்கே இருக்கிற அமைதி, அந்த பக்கத்தில் ஒரு பக்கத்தில் இருக்கிற அப்படியே மலை, இன்னொரு பக்கத்தில் இருக்கிற அமைதியான அந்த ஆழியாறு அணைக்கட்டு, இதெல்லாம் பார்க்கும்போது வாழ்க்கையே அங்கேயே இருந்துடலாமா அப்படிங்கிற ஒரு நினைவு தோண்டியது.
உட்காருங்க மேடம்.
இங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த அறிவு துரி திருக்கோயிலில் உள்ளார நுழையிற நுழைவு வாயில். இது எல்லா இடங்களுமே ஒரு சின்ன குப்பை கூட இல்லாமல் அவ்வளவு தூய்மையாக இருக்கு. இன்றைக்கு vedhanthiri maharishi அவர்கள் நம்மளோட இல்லைனாலும் அவர் ஏற்படுத்திய அந்த தியானம், காயக்கல்ப yoga, சின்ன சின்ன உடற்பயிற்சிகள், kundalini yoga, இதையெல்லாம் அவர்களுடைய தொடர்ச்சியாக அவங்க ஃபாலோயர் செஞ்சுக்கிட்டு வராங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது மனதிற்கு அப்படியே நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது.
ஆ ஓகே.
இப்போ இந்த vedhanthiri ம மகரிஷி அவர்களுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அந்த சிறப்புகள்ல அவர் முக்கியமா என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, kundalini yoga. இதை வந்து எல்லா ஊர்கள்லையும் சொல்லி தருவாங்க. அப்புறம் எளிய உடற்பயிற்சிகள். உடற்பயிற்சி அப்படின்னாலே கர்லாக்கட்டையை சுத்துறது, அப்படியே நிறைய நிறைய இயந்திரங்களை வச்சுக்கிட்டு செய்யறது அப்படி என்கிற ஒரு இதை மாற்றி எளிய உடற்பயிற்சிகள் மூலம் உடலை எப்படி ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காரு.
ஆ ஓகே ஓகே மேடம்.
அதே மாதிரி மூச்சு பயிற்சிகள், நம்ம உடலுக்கு கொடுக்குற அந்த முக்கியத்துவத்தை நம்ம மூச்சுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு மிக அருமையாக அவர் சொல்லி கொடுத்துருக்காரு.
ஆ ஓகே மேடம்.
அதில் அவருடைய காயக்கல்ப பயிற்சி வந்து ரொம்ப சிறப்பு. நீங்கள் பார்க்கறது பாருங்க, ரெண்டு பக்கமும் அழகான பூச்செடிகள், மரங்கள், அப்படியே புல்தரைகள், பின்னாடி இருக்கிறதா அவருடைய அங்கே இருக்கிற தியான மண்டபம்.
இது அதை தாண்டி அங்கிட்டு தான் வரணும்.
இந்த அறிவு திருக்கோயில்ல இருக்கிற தியான மண்டபம் இருக்குல்ல, அதனுடைய வாசல்ல தான் நான் வந்து இப்போ நின்றுட்டு இருக்கேன்.
ஓகே.
ரெண்டு பக்கமும் யானை சிலைகள் இருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா அருமையான புல்தரை, அந்த சைடில் பார்த்தீங்கன்னா மரத்தோட கூடிய பெரிய, நம்ம எப்போவுமே மைதானம் சொல்லுவோம்ல, அந்த இடத்துல வெறும் புல்தரைகள் இருக்கு.
முன்னாடி எல்லா இடத்துலையுமே எந்த இடத்துலையும் நம்ம மண்ணே பார்க்க முடியல.
அப்படி என்ன சொல்லுங்க அந்த அந்த இது புளியரை போன மேடம், அந்த புல்தரையில் அப்படியே நின்று கொஞ்சம் அப்படியே எடுத்துடுறேன்.
அந்த அளவிற்கு புல்தரைகளும் அந்த தரைகளை எல்லாம் சுத்தமாக வைத்திருக்கிற அந்த நிர்வாகத்திற்கு மனமார்ந்த பாராட்டுக்களை தான் நம்ம வந்து தெரிவிச்சுக்கணும்.
இல்லை மேடம், அங்கே அந்த ஓரத்து அப்படியே அப்படி இங்கே நில்லுங்க மேடம். அப்படியே வியூ ஓகே
இப்போ இந்த vedhanthiri maharishi அவர்களுடைய இந்த ஆன்மீக பயணமாகட்டும், அப்புறம் உள்ளுணர்வு கல்வி நிலையமாகட்டும், இவை இருபத்தொம்போது பல்கலைக்கழகத்தோடு இணைந்து சான்றிதழ்கள் வழங்குறாங்க, பட்டயம் வழங்குறாங்க, இளங்கலை பட்டம், முதுகலை பட்டம், முதுகலை ஆராய்ச்சி, முனைவர் பட்டம் எல்லாம் கொடுக்குறாங்க.
இல்லை
இப்போ நாம் அந்த அறிவு திருக்கோயிலுடைய வாசல்ல இருக்கோம். இந்த வாசல் வரைக்கும் மட்டும்தான் நம்ம வந்து புகைப்படம் எடுத்தோம்.
ஆ ஓகே.
அது உள்ளார என்ன இருந்துச்சு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் பயன்படுத்திய பொருட்கள் இருந்துச்சு, அருங்காட்சியகம் இருந்துச்சு.
ஆ ஓகே.
அது இல்லாம தியானம் பயிற்சிகள் அங்க நடந்துட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மனிதரிடத்திலும் ஒரு கண்ணியமும் ஒரு கட்டுப்பாடும் ஒரு ஈடுபாடும் ஒரு அன்பும் இருந்தது. அங்க ஒரு புத்தக நிலையமும் இருந்தது. இப்போ இந்த நீங்க பார்க்கறது எல்லாமே அந்த அறிவு திருக்கோயிலினுடைய வெளியில இருக்கிற இடம். அந்த வெளியில இருக்கிற இடத்துல நம்ம நிற்கும் பொழுது மனிதன் என்பவன் அப்படியே ஒரு தூசு அப்படின்னு ஒரு தோணியது.
அப்படியே முன்னாடி போங்க.
அங்க இருக்கிற அந்த அமைதி, ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம வந்து காலில் போட்டிருக்கிற நம்மளுடைய பாதணிகளை வந்து கைட்டி வச்சுட்டு உள்ளார நுழையிறது, அது உள்ளார நுழைஞ்சோன்னா நமக்கு கிடைக்கிற அந்த ஆத்ம திருப்தி, அப்படியே இந்த உலகத்துல வாழ்க்கையில ஓடி ஓடி பணம் சம்பாதிக்கிறதும் ஓடி ஓடி உழைக்கிறதுமா இருக்கிற நம்ம வாழ்க்கையில ஒரு ஒரு வார காலம் அங்க போய் இருந்தா போதும், நமது மனசுக்கும் சரி நம்மளுடைய உடலுக்கும் சரி ஒரு நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கும். இந்த குண்டலினி யோகம் வந்து இவருடைய சிறப்பு மாதிரி. இவர் வந்து ஸ்கை yoga அப்படிங்கிற ஒரு பயிற்சியும் கொடுக்குறாரு. இந்த பயிற்சி வந்து மன அழுத்தத்தை பொறுக்கும், அப்புறம் மனிதர்களுக்கு வாழ்க்கையை பற்றிய ஒரு புதிய கண்ணோட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது என்னெல்லாம் கொடுக்கும்னா, மன அதிர்வெண் இருக்குல்ல, அதாவது நம்ம வந்து மனசு இருக்கும், மனசு அலபாஞ்சுக்கிட்டே கிடக்கும், நம்ம ஒரு இடத்துல உட்காந்துருப்போம், எதை பற்றியோ நினச்சிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரியான எண்ணங்களை வந்து குறைக்கும். அப்புறம் ஒரு விழிப்புணர்வு, மனிதன்னா என்ன, அவனுடைய வாழ்க்கை என்ன, எப்படி அன்போட இருக்கணும். அப்புறம் அறிவுசார் கூர்மை, அதாவது நம்மளுடைய மூளையை வந்து அது என்ன ஆக ஆரம்பிக்குதுன்னா, அந்த ஸ்கை yoga போனோம்னா அது ஒரு கூர்மையா நல்ல விதத்துல இருக்கு. அப்புறம் மென்மை திறன் மேம்பாடு, நம்ம கிட்ட இருக்கிற திறமையெல்லாம் மேம்பாக்குறதுக்கு அது உருவாகுது. அப்புறம் விருப்ப சக்தி, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நமக்கு கிடைக்கிற அளவுக்கு நமக்கு கிடைக்குது. அப்புறம் நிர்வாக திறமை. இப்போ இந்த ஆழியார்ல இருக்கிற அறிவு திருக்கோயிலை பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு அருமையான நிர்வாகமா இது இருக்கணும்.
எந்த டென்ஷனும் கிடையாது இல்ல? தினமும் புக் பண்ணிக்கணுமா?
நீங்களே பாருங்க, எல்லா இடத்துலையும் செடிகள்ல கூட ஒரு ஒழுங்கு இருந்துச்சு, தரைகள்ல ஒரு சின்ன ஒரு குப்பை கூட இல்லாத அளவிற்கு அவர்கள் அதை கொண்டு வராங்க.
பண்ணுவாங்க மேடம். கிளாஸ் இது யாருக்கும் வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அந்த கிளாஸஸ் அட்டன் பண்ணுவாங்க, அவங்க ஃப்ரெண்டாக யூஸ் பண்ணாலும் வேணா
அவங்களுடைய கீழே வரவங்க ஃபாலோயர்ஸ் கொண்டு வராங்கங்கிறதே ஒரு பாராட்டுக்குரிய, மனதிற்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த கோவில் வந்து ஆழியார் எங்க இருக்குன்னா, pollachi யில கிளம்பி நம்ம வால்பாறை போறதுக்கு இடையில இருக்கு.
பேக்கரி.
புத்தகங்கள் விற்பனை கூடத்துக்கு போகலான்னு நினைச்சோம். நாங்க போய் ஆழியாரை போய் சேர்ந்த போதே லேசா இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால அதுக்கப்புறம் நாங்க போறதுக்குள்ளார அந்த புத்தக நிலையம் வந்து மூடிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம போய் நிற்கும் பொழுது, அங்க உட்காரும் பொழுது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? நமக்கு வந்து இந்த உலகத்தை பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு நல்ல சிந்தனையும் ஒரு அன்பும் பிறர்கிட்ட வந்து ஒரு நேசிக்கிற ஒரு சக்தியும் அந்த இயற்கையினுடைய அந்த வனப்பும் அப்படியே அந்த ஒரு பக்கத்தை பார்த்தீங்கன்னா உயர்ந்த மலையா இருக்கு. அந்த மலைக்கு முன்னாடி நாம போய் நின்று பார்க்கும் பொழுது, ச்சே, இந்த மனிதர்கள் ஏன் இப்படியெல்லாம் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அன்பு பாராட்டாம இருக்கிறோம். இந்த அமைதியும் இந்த மலையும் பார்க்கும் பொழுது மனிதனுடைய சக்தி அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயமா இருக்கு. இப்ப இங்க நிறைய வகுப்புகள் எடுக்கிறாங்க. vedhanthiri maharishi ஆன்மீக மற்றும் உள்ளுறவு கல்வி நிலையம் வந்து எல்லா பல்கலைக்கழகங்களோட சேர்ந்து இந்த பட்டங்களையும் சான்றிதழ் பட்டத்தையும் வழங்குறாங்க. இப்போ நிறைய இடத்துல இந்த அறிவு திருக்கோயிலினுடைய கிளைகள் இருக்கு.
Sorry sorry sorry. இல்லை மேடம்.
இப்ப நான் எந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன்னா அறிவு திருக்கோயிலினுடைய முன்னாடி நின்றுட்டு இருக்கேன். அந்த இடத்துல பாருங்களேன், பின்னாடி வந்து மலை. அந்த மலைக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அறிவு திருக்கோயிலை அமைச்சிருக்காங்க. அந்த அறிவு திருக்கோயில்ல பார்த்தீங்கன்னா ஒரு தியானம் செய்யக்கூடிய வசதி அந்த இடத்துல ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அப்புறம் vedhanthiri maharishi அவர்கள் பயன்படுத்திய மகிழுந்து, வேதாந்திரி மகரிஷியினுடைய நினைவு மண்டபத்தை தனியாக அமைச்சிருக்காங்க. புத்தகங்கள் விற்பனை கூடம்லாம் இந்த ஒரு இடத்துல இதில் இருக்கு. நிறைய பேர் வாலண்டியர்ஸ் தானாகவே முன்வந்து இங்கேயே தங்கி இந்த yoga, kundalini yoga, அப்புறம் மூச்சு பயிற்சி, காயகல்ப பயிற்சி இதெல்லாம் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வார காலத்துக்கு இருக்கு. இங்கே மிகச்சிறந்த சிறப்பு என்னன்னா குடும்பமாக வரலாம்.
இது நமக்கு எப்போ ஒரு நாள் நானே இதுக்குள்ளே வந்ததில்லை மேடம். அதிகமாக வர்றதில்லை, அப்படியே போயிடுவேன்.
அம்மா, அப்பா, அப்புறம் அவங்களுடைய தாத்தா, பாட்டி, பேர குழந்தைங்க எல்லாரும் குடும்பம் குடும்பமாக வந்து இங்கே தங்கி இருக்காங்க. அந்த பயிற்சிகளையும் எடுத்துக்கிறாங்க. இதனுடைய கிளைகள் எங்கெங்க இருக்கு அப்படின்னா சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான், தென்கொரியா, அமெரிக்கா, இது எல்லாத்தையும் யார் நிர்வகிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா டபிள்யூசிஎஸ்சி அப்படின்னு சொல்லுவோம். உலக சமுதாய சேவா சங்கம் தான் இதை வந்து என்ன பண்ணுது, நிர்வகிச்சுட்டு இருக்கு. இப்ப பாருங்க, நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி எல்லாம் லைட் போட்டுட்டாங்க, இருட்ட தொடங்கிருச்சு. சரி, வெளிநாடுகள்ல தான் என்னுடைய கிளை இருக்கா, அப்ப நம்ம இந்தியால இல்லையா அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே திருப்பூர், வேதபுரம், உடுமலை, அப்புறம் சென்னையில் ஆவடி, திருநெல்வேலி, சங்கரன் கோயில், குடியாத்தம், புதுச்சேரி, இந்த இடத்துல எல்லாமே vedhanthiri maharishi அவர்களுடைய அறிவு திருக்கோயில் இருக்கு. இப்போ இந்த வார்த்தைகளே பாருங்களேன், ரொம்ப அழகான வார்த்தைகள். அதாவது அறிவு திருக்கோயில்னு என்ன, நாம எல்லாருமே என்ன பண்ணுவோம், அறிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒருவர் வைத்திருக்காருன்னா அதை அடுத்தவருக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு தான் ஆசைப்படுவோம். அதே மாதிரி இங்க போகும்போது உங்களுடைய அறிவு வந்து வளருது. இப்ப நாங்க எந்த இடத்துல இருந்து நடந்து வரோம்னா, இந்த இடத்துல ஒரு மண்டபம் இருக்கு. இப்ப நடந்து வர்றது இல்லையா, அதனுடைய பின்புறத்துல வந்து ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல மிகச்சிறந்த பேச்சாளர்கள், ஆன்மீகவாதிகள் அவங்க எல்லாரும் சொற்பொழிவாற்றுறாங்க. அந்த பயிற்சிக்கு வந்திருக்கிற பெண்களும் ஆண்களும் அவங்களுக்கெல்லாம் ஓய்வறைகள் இருக்கு. இந்த மண்டபத்துலதான் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவர்களுடைய அந்த ஆன்மீக சொற்பொழிவாகட்டும், அந்த அறிஞர்களுடைய உரையாகட்டும், அதை அவங்க கேட்குறாங்க. அது இல்லாம ஒரு அழகான கேன்டீன். அந்த கேன்டீன்ல பாத்தீங்கன்னா உணவுப் பொருட்கள் எல்லாம் இயற்கை சார்ந்த சிறுதானிய உணவுகள், அந்த கஞ்சி வகைகள் எல்லாமே அங்க கிடைச்சிச்சு. இப்போ நீங்க பாக்குறது வந்து முன்னாடி நம்ம அந்த அறிவு திருக்கோயிலுக்கு பக்கத்துல பார்க்கும் பொழுது ஒரு பெரிய மைதானம் இருந்துச்சு இல்லையா, அதனுடைய பின்புறம். அதே மாதிரி vedhanthiri maharishi அவர்களுடைய நினைவு மண்டபம் இருக்கு. ஆனா நேரம் ஆயிட்டதால எங்களால அது உள்ளார போய் பார்க்க முடியல. வெளியில மட்டுமே நின்று அந்த மண்டபத்தை நாங்க தரிசனம் செய்தோம். அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது மாபெரும் மனிதர்கள், அறிவு ஜீவிகள், ஆன்மீகவாதிகள், இவர்கள் எல்லாமே மக்கள் வந்து நல்ல ஒழுக்கத்தோட இருக்கணும், ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி இருக்கணும் அப்படிங்கிறத தான் நமக்கு போதிச்சிருக்காங்க.
போட்டுட்டாங்க ஆ அதான் காலையில் வரும்போது அப்படியே வந்துக்கிறேன். நாலு மணி வரும்போது
இந்த இடத்துல அந்த நேரத்துல அந்த கோவில்ல இருக்கிற அந்த ஒளியும் அந்த இருட்டுல நம்ம பார்க்கும் பொழுது மனசு வந்து அப்படி ஒரு நிம்மதியும் சந்தோஷமா இருந்துச்சு.
இந்த இந்த பக்கம் கொஞ்சம் பாருங்க. இந்த வெளிச்சம் அவ்வளோவுக்கு இல்லை.
அப்படியே நண்பர்களோட அந்த இடத்துல நடந்து போய்கிட்டே இருந்தோம்.
சென்னையில இருந்து மேடம் வந்துக்கிறாங்க.
அப்படி போகும்போது அந்த இருட்டின அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மயில்லாம் வந்து நிறைய மயில்கள் வந்து அங்கே பறந்து பறந்து போச்சு.
அது உள்ள நம்ம சேனல் சேனல் இருக்குமா? ஆசிரமத்துல பால் பால் கிடைக்குது.
ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நடந்து போச்சு. அப்போ அந்த இடம் எவ்வளவு அமைதியாக இருந்தால் அங்க போனோடனே யாருமே சரி, குழந்தைங்க இருக்காங்க, சத்தம் போட மாட்டேங்கிறாங்க.
வண்டி வருது.
அப்படியே எல்லாருமே வந்து ஒரு அமைதியா இருந்தாங்க. அந்த அமைதி வந்து நமக்கு புதியதாக இருந்தது.
ம் காப்பி ஏ
ஏன்னா சென்னையில பார்த்தா எப்ப பார்த்தாலும் பரபரப்பும் எப்ப பார்த்தாலும் ஒரு சத்தமுமாக இருக்கும்.
ஆ சரி.
ஆனால் இந்த அறிவு திருக்கோயில்ல அப்படி ஒரு அமைதி இருந்தது. அதாவது குடியரசு தினத்தன்னைக்கு போனதால நான் வந்து கொடியெல்லாம் குத்திட்டு அப்படியே போனேன். இந்த ஆழியாரை பார்க்காம நான் வந்து நேரடியா pollachi யிலிருந்து வால்பாறைக்கு போய் திருந்து திரும்பி இருந்தேன்னா ஒரு ஏக்கம் இருந்திருக்கும்.
அதான் மேடம் வரேன். ஓகே மேடம். ஆ உட்காருங்க.
நான் நிற்கிறேன் பா உட்காந்துருக்கேன் பாருங்க, எனக்கு பின்னாடி பாருங்க மயில்கள்.
வீடியோவே பண்ணிட்டேன்.
அப்போ அந்த மயில் வந்து ரெண்டு மைல் பின்னாடி, நான் உட்கார்ந்துருக்கிறதுக்கு பின்னாடி ரெண்டு மூணு மைல் நிற்குது.
வீடியோ போயிட்டுருக்கு மேடம். ஆ தெரியுங்க.
அப்போ அந்த இயற்கையோட இயைந்த ஒரு வாழ்க்கை.
உங்கள் பக்கத்துலேயே உங்கள் பக்கத்துலேயே ஒரு மயில் நிற்கிது மேடம்.
இப்போ நான் உட்கார்ந்துருக்கிறது வந்து அந்த மயிலுக்கு வந்து எந்த விதத்துலையும் ஒரு தொந்தரவை தராம எனக்கு பின்னாடி அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த இடம் எவ்வளோ நல்லா இருக்கணும். இப்போ இது மகரிஷி அவர்களுடைய மணிமண்டபம். இது வந்து இந்த அரங்கம் இருக்கு இல்லையா, அருள் அரங்கம். இந்த அருள் அரங்கத்துல தான் உள்ளார பார்த்தீங்கன்னா நிறைய நாற்காலிகள் போட்டு சொற்பொழிவுகள் நடந்துக்கிட்டே இருக்கு. அதாவது காலையில எந்திரிச்சோன்னே அவங்க yoga சொல்லித்தராங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் உடற்பயிற்சிகள் சொல்லித்தராங்க. அது முடிச்சோன்னே அப்படியே காலை உணவு, தங்கறதுக்கு அருமையான அறைகள். அந்த ஓய்வறைகள் மட்டுமல்ல, அங்க இருக்கிற ஒரு எல்லா அறைகளுமே எப்படி இருக்கு, சுத்தமாக இருக்கு. அதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் குடும்பமா ஒரு வார காலம் இருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே இருட்டின பிறகு அந்த அறிவு திருக்கோயிலை நம்ம பார்க்கும் பொழுது மனசுக்குள்ளார இந்த இந்த இடத்துல தான் வந்து தியான மண்டபம் இருக்கு.
ஆ வெளிச்சம் தெரியும், இருட்டாக தான் இருக்குது மேடம். ஆ இருட்டாக தான் இருக்குது.
நாங்க போகும்போது அந்த இடத்துல தியானம் நடக்கலை. அந்த இடத்துல வந்து பூஜிக்கப்படக்கூடிய இது இருக்கு. நிறைய பேர், ஒரு ஆயிரம் பேர் அமரக்கூடிய அளவிற்கு அந்த தியான மண்டபம் இருக்கு. தியான மண்டபத்துல அன்னைக்கு யாரும் தியானம் பண்ணலைன்னா கூட அந்த இடத்துல நாங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு அப்படியே நடந்து வரும் பொழுது உடலுக்கு ஒரு உற்சாகம் மட்டுமல்ல, மனசுல இனம் புரியாத ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும். மனிதன் வந்து ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தணும், பொறாமைகளையும் வெறுப்புகளையும் குறைக்கணும் அப்படிங்கிற நம்ம தான் என்கிற ஒரு அகங்காரத்தை அந்த இடத்துல நம்மளால அழிக்க முடிஞ்சிச்சு.
ஆ அது அதை தான் பார்த்தீங்க மேடம். இங்கே இன்னொன்று
இரவு நேரத்துல அந்த ஆழியாரை பார்க்கும் பொழுது மனசுக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. என்னதான் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருந்தா கூட இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்குமான்னு தெரியல.
ஓகே மேடம்.
அங்க கேன்டீனுக்கு எல்லாருக்கும் உணவு இருந்துச்சு. உணவு வந்து எல்லாரும் செல்ஃப் சர்வீஸ், எல்லா கிண்ணங்களையும் வச்சிருந்தாங்க.
மகேஷ் இதை பிடிக்கும்.
இட்லி, சாம்பார், சட்னி, அது இல்லாமல் புலாவு, எல்லா வகையும் இருந்துச்சு. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நம்ம தட்டை கொண்டு போய் நம்மளே கழுவி ஒரு இடத்துல வைக்கணும். அது இல்லாமல் பால் வந்து இருந்துச்சு, நம்ம பாலை நம்ம எடுத்து குடிச்சுக்கலாம்.
முகம் கிளியராக தெரியல மேடம். ஃபேஸு
எல்லாருக்கும் முழு சுதந்திரம் இருந்துச்சு. அறைகள் வந்து குடும்பமாக தங்குற அளவுக்கு அறைகள் எல்லாமே இருந்துச்சு.
ஃபேஸ் கிளியராக தெரியல மேடம். இடம் தெரியுது. அண்ணா இந்த பார்வையில் கொஞ்சம் பாருங்க மேடம் கொஞ்சம்.
இந்த பயிற்சிகள்லாம் முடிச்சோன்னே குடும்பத்தோடு அங்கே போய் அவங்க வந்து ஒரு வார கால பயிற்சி எடுக்கிறாங்க, பதினஞ்சு நாட்கள் பயிற்சி எடுக்கிறாங்க.
ஆ ஓகே மேடம். அப்படி இருங்க மேடம். ஆ அப்படி இருங்க. ஓகே.
அது இல்லாமல் பட்டப்படிப்புகள் எல்லாமே இருக்குது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஆழியாறில் உள்ள இந்த அறிவு திருக்கோயில் அப்படிங்கிறத வந்து நம்ம வாழ்க்கையில ஒரே ஒரு நாளாவது நம்ம போய் பார்த்துடணும்.
சரி ஓகே, கொஞ்சம் வாங்க மேடம். அந்த அந்த லைட்டு கிரா ஆ ஓகே ஓகே மேடம்.
அது மட்டும் இல்லைங்க, வெறுசா பார்த்தா பத்தாது, அந்த இடத்துல நம்ம தங்கி இருக்கணும். ஏன்னா சென்னை, மும்பை, டெல்லி இந்த மாதிரி பரபரப்பான வாழ்க்கை, எங்கே பார்த்தாலும் ஒரே ஒளி, சத்தம்.
ஆ ஆ ஓகே மேடம்.
ஒரு நேரம் கூட நம்ம யாரு, எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு நினைவு பார்க்குற அளவுக்கு நினைவுகள் இல்லாத இந்த நேரத்தில் இருந்துச்சு. அங்கேருந்து திரும்பி வரக்குள்ள மனசு என்னமோ அதே இருந்துச்சு. வாழ்க்கையில் இந்த ஆழியாறு அறிவு திருக்கோளை பார்த்தது ஒரு பெரிய சந்தோஷமாக நினைக்கிறேன். வால்பாறைக்கு அப்படியே ஏற ஆரம்பித்தோம். ஆனாலும் மனசெல்லாம் எங்கே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த ஆழியாரினுடைய அறிவு திருக்கோள் இருந்துச்சு. vedhanthiri maharishi அவர்கள் இந்த மனிதனை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக, நல்லவர்களாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ஏற்படுத்தியிருக்கிற அந்த அறிவு திருக்கோயிலை கட்டாயம் நீங்கள் ஒரு நாள் பாருங்கள். pollachi யிலேருந்து ஆழியார் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வால்பாறை வர்றதுக்காக மால்பாறையில் ஏறுறோம். அப்படியே வால்பாறையில் ஏறும் பொழுது மனசெல்லாம் எங்கே இருந்துச்சுன்னா அறிவு திருக்கோயிலில் தான் இருந்துச்சு. வால்பாறையில் உள்ள அந்த பக்கத்தில் உள்ள அந்த இடத்தெல்லாம் பார்க்கும் பொழுது எல்லாம் சொன்னாங்க, அங்கே ஒரு யானை நிற்கிது அப்படின்னு திரும்ப வந்தோம். ஆனால் அங்கே இருக்கிற டிரைவருக்கெல்லாம் பயமா இல்லை. வாழ்க்கையே வசந்தமாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது.